முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் திருத்தணிகை. பாடல் எண் 34. திருவடி தொழ. சரணம் முருகையா சாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சாமி சரணம் முருகையா. தனத்தன தானம் தனத்தன தானம் தனத்தன தானம் தனதான. எனக்கென யாவும் படைத்திட நாளும் இளைப்பொடு காலம் தனிலோயா எடுத்திடு காயம் தனை கொடுமாயும் இலச்சையிலாதல் பவமாறை உனைப்பல நாளும் திருப்புகழாளும் உரைத்திடுவார்தங் குழிமேவி உணர்த்திய போதல் தனை பிரியாதொள் பொலச்சொரு நானும் தொழுவேனோ. வினைத்திறமோடல் எதிர்த்திடும் வீரன் விளக்கொடு வேல் கொன்றவனீயே விளப்பென மேலன்றிடக்கயனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தனை கொடு வேலில் சிரத்தினை மாறும் முருகோனே. தினைப்புனமேவும் குறக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. சரணம் முருகையா சாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சாமி சரணம் முருகையா. இப்பாடலுக்கான சொல் விளக்கம் எனக்கென. இப்பாடலுக்கான சொல் விளக்கம் எனக்கென யாவும் படைத்திட, எனக்கென்றே எல்லாம் சேகரிக்க வேண்டி, நாளும் இளைப்பொடு தினந்தோறும் இளைப்பு உண்டாகும்படியாக, காலந்தனிலோயா பல காலமாய் ஓய்ச்சல் இல்லாமல், எடுத்திடு காய தனை கொடு எடுக்கின்ற தேகங்களுடன் பிறந்து, மாயும் பின்னர் அவை இறந்து போகும், இலச்சை இல்லாதென் பவமாற வெட்கம் இல்லாத என் பிறப்பு ஓய்வு பெற, உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் உன்னை பலகாலமும் திருப்புகழ் பாடி புகழ்கின்றவர்கள், தங்குழிமேவி அவர்களது இருப்பிடம் சென்றடைந்து, உணர்த்திய போதந் தனைப்பிரி யாது விளக்கும் அறிவுரையை விட்டு விலகாது உன் பொலச்சொரன் நானுந் தொழுவேனோ. ஒளி பொருந்திய உன் திருவடியை நான் தொழும் பாக்கியம் பெறுவேனோ. வினைத்திற மோடு அன்று எதிர்த்திடும் வீரன் தன் தொழிலில் திறமையுடன் அன்றொரு நாள் எதிர்த்து வந்த அம்பு எய்த வீரனாம் மன்மதன் விளக்கொடு வேல் கொன்றவன் வெந்து விழும்படி அந்த மன்மதனை கொன்றவனாகிய சிவன் நீயே விளப்பென மேலென் றிட நீயே பிரணவப் பொருளை இனி உரைப்பாயாக என்று கூறிட அயனாரும் விருப்புற வேதம் புகல்வோனே பிரமனும் விரும்பி மகிழ வேத பொருளை உரைத்தவனே சினத்தொடு சூரன் தனைக்கொடு வேலின் கோபத்துடன் சூரனை கடுமை கொண்ட வேலால் சிரத்தினை மாறும் முருகோனே அவனது சிரத்தை அறுத்த முருகோனே தினைப்புனமேவும் குறக்கொடியோடும் திணைப்புனத்தில் வாசம் செய்த குறப்பெண் வள்ளியுடன் திருத்தணிமேவும் பெருமாளே திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.